கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆகவே ஒரு மனுஷனுக்குள் எப்படி திறப்பு உண்டாகிறதுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். மூன்றாவது நாங்கள் பார்த்தோம் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் வந்து நாம் நம்மை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி நாம் எண்ணணும் என்றால் அதாலே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திறப்பை நாம் உண்டாக்குறோம்னு நாங்கள் பார்த்தோம். அது என்னென்னா, ஒரு மீட்டுமை வரும்போது, அகந்தை வரும்போது, பாருங்கள் பெருமை நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது, பாருங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, நாமாவே நம்முடைய சரீரத்திலே ஒரு திறப்பை நாம் உண்டாக்குகிறோம். அப்போ அதனாலே சத்துருவின் கிரியை வந்து நமக்குள் காணப்பட துவங்கும். அப்போ அதான் நாம் கவனமாக இருக்கணும். அப்போ லூசிபரோட வாழ்க்கையில் நடந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். அவனுடைய வீழ்ச்சிக்கு எது காரணம் என்று நாங்கள் பார்த்தோம். பாருங்கள், அவனுடைய மீட்டிமை தன் இருதயத்தில் அவன் சிந்தித்தான் அந்த காரியத்தை. பாருங்கள், அவனுடனே தள்ளப்பட்டான்னு நாங்கள் பார்க்கிறோம். அப்போ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ நமக்கு இருக்கிற வசதி, நமக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள், நமக்கு இருக்கிற பார்த்தீங்கன்னா பணம், நமக்கு இருக்கிற பாருங்கள் நல்ல நல்ல வசதியான வாழ்க்கை, அப்புறம் பிள்ளைகள் நல்லா படிக்கிறார், எல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் கிருபையாக நமக்கு தந்தது. கர்த்தரிடத்தை நாங்கள் பெற்றுக்கொண்ட காரியம்தான். அப்போ கர்த்தரை தான் நாம் மகிமைப்படுத்த வேண்டும். எந்த காரணம் கொண்டு நாம் அதை குறித்து நாம் பெருமையாக நினைக்கக்கூடாது. மற்றவர்களை அற்பமாக நினைத்து நம்மை நாம் பெரிய பெரிய ஆட்களை நாம் காண்பிக்கக்கூடாது. பாருங்க, உங்களுக்கு தெரியும், அந்த பரிசேயன் ஆயக்காரனுடைய ஜெபத்தை நாங்கள் பார்க்கும்போது பரிசேயனுடைய ஜெபத்தை வடிவா நீங்கள் வாசித்தீங்கன்னு சொன்னால் அந்த ஜெபத்தில் அவனுடைய பெருமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, அந்த ஆயக்காரனை பாருங்க, ஜெபத்தில் அவன் என்ன சொல்லுகிறான்? அவனை போல் நான் இல்லாததுனாலுமே நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அப்போ அவனோடு ஒப்பிட்டு பார்க்கிறான் அவன். அப்போ அவனை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் அவனை விட பெட்டர்ன்னு அவன் நினைத்தான். பாருங்க, அது ஒரு அகந்தை, ஒரு பெருமையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அது ஒரு வீழ்ச்சிக்கு அது ஒரு காரணமாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் பாருங்கள், கர்த்தர் ஊழியத்தை நல்லா பயன்படுத்தலாம். நம்முடைய கைகளினாலே கர்த்தர் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யலாம். கர்த்தர் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாயை பயன்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை வந்து மக்களுக்கு பிரசங்கம் பண்ண கர்த்தர் பயன்படுத்தலாம். அப்போ அதான் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த காரணத்துக்கொண்டும் அந்த அகந்தை வரக்கூடாது. எந்த காரணத்துக்கொண்டும் அந்த பெருமை நமக்குள் வரக்கூடாது. பாருங்க, அந்த பெருமை வந்தால் அதாலே நாம் விழுந்து விடுவதற்கு அந்த காரணமாக இருக்கும் அந்த பெருமை. அப்போ அதனால தான் மிகவும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தர் ஊழியத்தில் வல்லமையாக பயன்படுத்துகிறாரா, அது கர்த்தருடைய கிருபை, அவருடைய அனுகிரகம். அப்போ அவர் தான் நம்மை பயன்படுத்துகிறார். அப்போ அவருக்கே மகிமை, கனம், துதி எல்லாம் அவருக்கே உரியது. அப்போ அதை நாம் அவருக்கு செலுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியும், அப்போஸ்தலர் நடபடியில் நாங்கள் பார்க்கும்போது குறித்த காலகட்டத்தில் ஏரோது வந்து பார்த்தீங்கன்னா அவன் பிரசங்கம் பண்ணினான்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அவன் பிரசங்கம் பண்ணும்போது மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு இது தேவனுடைய சத்தம்னு சொல்லி, இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவனுடைய சத்தம்னு சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். பாருங்க, அவன் என்ன செய்தான்டா, அந்த மகிமையை அவன் தனக்கென்று எடுத்தான். கர்த்தருக்கு மகிமையை செலுத்தாமல் அவன் தனக்கென்று அந்த மகிமையை எடுத்தபடியினால் பக்கத்திருந்த தூதன் பார்த்தீங்கன்னா அவன் அடித்ததினாலே அந்த இடத்திலே பார்த்தீங்கன்னா புழு புழுத்து செத்தானாம். பாருங்க, புதிய ஏற்பாடு நடக்கிற காரியம். அப்போ நம்முடைய ஊழிய வாழ்க்கையிலே நம்ம கர்த்தருக்காக நாம் என்ன செய்தாலும் அதை குறித்து மக்கள் புகழலாம், நல்லா செய்தீங்க, நல்லா பிரசங்கிக்கிறீங்க, எல்லாம் நம்ம வந்து நம்மை பார்த்து புகழலாம். ஆனால் அந்த காரியம் வந்து அந்த மகிமையை நான் எனக்குன்னு எடுக்கக்கூடாது. அது கர்த்தருக்கு அந்த மகிமையை கொடுக்க வேண்டாம். அவர் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்க, அவராலே தான் நாம் வந்து பிழைக்கிறோம். அப்போ அவராலே தான் நாம் ஊழியம் செய்கிறோம். அவர் எஜமான, நாம் வந்து அடிமை. ஆக நாம் நமக்கு அந்த மகிமையை நாம் எடுக்கக்கூடாது. அந்த மகிமை, கனம் எல்லாம், ஸ்தோத்திரம் எல்லாம் எஜமானனுக்குரியது. அவருக்கு தான் நாங்கள் மகிமையை செலுத்த வேண்டும். அப்போ அதனை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஊழிய வாழ்க்கையிலே பார்க்கும்போது பிசாசு நமக்கு ஒரு பெருமையை கொண்டு வர பார்ப்பான். ஊழியத்தில் நாம் வளர்ந்து வரும்போது, ஊழியத்தில் ஒரு முன்னேற்றம் வரும்போது, எல்லாரும் நம்மை பார்த்து புகழும் போது, எல்லாரும் நம்மை பார்த்து நல்லா சொல்லும் போது நமக்கு பெருமை வர பார்க்கும். அப்போ அதை நாம் கவனமாக இருக்க. அந்த பெருமைக்கு நாம் இடம் கொடுத்தோம் என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திறப்பை நாம் உண்டாக்குகிறோம். அப்போ பிசாசு என்ன செய்வான் என்றால் அந்த திறப்பின் ஊடாக வந்து தனக்கேற்ற விதமாக நம்மை பயன்படுத்த தொடங்குவான். அப்போ மிகவும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாருங்க, அதான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 7-8 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். பாருங்க, எவ்வளவு அருமையான ஒரு வசனம் என்று நாங்கள் பாருங்க இதில் நாங்கள் வாசிக்க தெரிகிறது. பாருங்க, சிலர் என்று சொல்லப்பட்டிருக்க. அப்ப ரட்சிக்கப்பட்ட சிலர் பார்த்தீங்கன்னா ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். அந்த நாட்களிலே பார்த்தீங்கன்னா எந்த ராஜ்யத்துக்கு எந்த தேசத்தில் அதிகமான ரதங்கள் இருக்கிறதோ குதிரைகள் இருக்கிறதோ அந்த தேசம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு உயர்ந்த தேசமாய் காணப்படுறதான் எகிப்து தேசத்தை எல்லாரும் பார்த்தீங்கன்னா எகிப்து தேசத்தை நாடி தேடி போனார்கள். ஏனென்றால் அந்த நாட்களிலே எகிப்திலே பார்த்தீங்கன்னா அதிகமான ரதங்கள் இருந்தது, அதிகமான குதிரைகள் இருந்தது, குதிரை வீரர்கள் இருந்தார்கள். அதனால் தான் எகிப்தை அந்த நாட்கள் பார்க்கும்போது உயர்ந்த ஒரு தேசமாக காணப்பட்டது, செழிப்புள்ள தேசமாக காணப்பட்டது. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் வந்து எதை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம்? இன்றைக்கு சில பேர் தங்கள் இருக்கிற சொத்தை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். பாருங்க, தங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கிறார்கள்னு சொல்லி அதை குறித்து அவங்களுடைய எண்ணத்தில், அதான் பார்க்க சொல்ல தேவையில்லை, நம்முடைய இருதயத்தில் அந்த எண்ணத்தில் இருக்கும், என்னுடைய பிள்ளை நல்லா படிக்கிறது. மற்ற பிள்ளைகளை ஒப்பிட்டு பார்ப்பாங்க, அந்த பிள்ளையை விட என்னுடைய பிள்ளை நல்லா படிக்கிறது, நல்லா படிக்கிறாங்க, நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் வேலை செய்கிறாங்க, நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லி நாம் சொல்ல மாட்டோம். ஆனால் நம்முடைய இருதயத்திலே அந்த எண்ணம் வந்து கொண்டிருக்கும். அப்போ அதை நாம் வந்து பெருமையாக நாம் எண்ணிக்கொண்டிருப்போம். அது ஆபத்து. பாருங்க, கர்த்தரோடு வந்து பாருங்க, கர்த்தருக்கு நாம் மகிமை கொடுக்காமல் அந்த மகிமையை நமக்கென்று எடுத்தோம்னா அது ஆபத்து. அப்போ பிசாசு என்ன செய்வானண்டா, அவன் நம்ம இப்படியான வழியிலே நடத்த பார்ப்பான். நம்மை குறித்து மேன்மையாக எண்ண வைப்பான், அகந்தையா நாம பேச வைப்பான். அப்போ இதில் கவனமாக இருக்கணும். அப்போ எதை குறித்தும் பாருங்க, நாங்கள் ரதங்களை குறித்தோ குதிரைகளை குறித்தோ நாம் மேன்மை பாராட்ட தேவையில்லை. இன்றைக்கு இருக்கிற ரதம், இன்றைக்கு இருக்கிற குதிரை நாளைக்கு எனக்கு இல்லாமல் போய்விட்டுரும்.
பாருங்க, அதான் நான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கே மகிமை என்று யோபு சொன்னார். யோபுக்கு தெரிஞ்சது அந்த காரியம். கர்த்தர் கொடுத்தா நாம் எடுத்தோம், இப்போ கர்த்தர் எடுத்துட்டார், இப்போ நமக்கு இல்லை. பாருங்க, அப்போ கர்த்தரால் எல்லாம் கூடும். அப்போ அதனால தான் வந்து எதை குறித்து நம்மகிட்ட இருக்கிற பொருட்களோ நம்முடைய வசதியோ அதுங்க என்ன காரியமாக இருந்தாலும் அதை குறித்து நாம் பெருமை பாராட்டக்கூடாது. பாருங்க, ஊழிய காரியமாக இருந்தாலும் என்னவா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே குறித்து எந்த ஒரு பெருமையோ எந்த ஒரு அகந்தையோ நமக்குள் இருக்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, மற்றவர்களை அற்பமாக எண்ணக்கூடாது. அவர்கள் ஒப்பிட்டு பார்த்து நான் அவங்களுடைய பெட்டர்ன்னு சொல்லி நாம் வந்து நம்மை மேன்மையாக எண்ணக்கூடாது. அது ஒரு ஆபத்து. அப்போ அதை நான் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, யார் முறிந்து விழுந்தார்களாம்? ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்ட தான் சொல்லுது, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். பாருங்க, யார் மேன்மை பாராட்டுகிறாங்களோ அவர்கள் ஒரு நாள் முறிந்து விழுவார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா யார் வந்து எழுந்து நிமிர்ந்து நிற்பாங்களாம்? சொல்லப்பட்டிருக்கு, நாங்களோ எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்துக்காக நீங்கள் பிரயாசப்படுகிறீங்களா? மற்றவங்களை அற்பமாக எண்ணிக்கொண்டிருக்கிறாங்களா? உங்களோட ஊழியம் பாருங்க, சாதாரணமாக இருக்கா உங்களோட ஊழியம்? நீங்கள் செய்கிற ஊழியம் மற்றவர்களுக்கு தெரியாதா? பாருங்க, நீங்கள் செய்கிற ஊழியம் மற்றவர்களுக்கு பாருங்க அற்பமாய் காணப்படுகிறதா? மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பிரபலமாய் காணப்படுகிறார்கள். பாருங்க, அவங்களுடைய சபையில நல்ல அதிகமான ஜன கூட்டங்கள் வருகிறார்கள். ஆனால் உங்களுடைய சபையில அதிகமான ஜன கூட்டங்கள் இல்லை. பாருங்க, உங்களை வந்து யாரும் மதிக்கிறார்கள் இல்லையா? பாருங்க, ஆனால் நீங்கள் தேவனை குறித்து மேன்மை பாராட்டி கர்த்தருடைய சித்தத்தின்படி நீங்கள் ஊழியம் செய்யும் போது ஒரு நாள் வரும். அந்த காலத்தில் பாருங்க, யாரு குதிரையிலையும் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டினார்களோ அவர்கள் இடறி விழுவார்கள். அந்த நேரத்தில் உங்களை பார்க்கும்போது நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நீங்கள் நிற்பீங்க. ஏன்னா நீங்கள் யாருண்டா, நீங்கள் தேவனை மகிமைப்படுத்தின நபர். நீங்கள் தேவனை மகிமைப்படுத்தினீங்க. உங்களை குறித்து நீங்கள் மேன்மையாக எண்ணவில்லை. உங்களை குறித்து நீங்கள் மேன்மையாக மற்றவரோடு முன்பாக கதைக்கவில்லை. நீங்கள் தேவனை தான் மையமாக வைத்திருந்தீங்க. நீங்கள் தேவனை தான் நீங்கள் வந்து மகிமைப்படுத்தினீங்க. தேவனுடைய நாமத்துக்காகத்தான் நீங்கள் செயல்பட்டீங்க. தேவனுடைய மகிமைக்காக, தேவனுடைய நாமத்து மகிமைக்காகத்தான் நீங்கள் பிரயாசப்பட்டீங்க. அப்போ அதன் பலன் வந்து என்னன்னு தெரியுமா? பாருங்க, அவர்கள் இடறி விழும்போது அந்த நேரத்திலே உங்களை பார்க்கும்போது நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பீங்க. அதான் நானும் நீங்களும் வந்து தேவனை தான் மகிமைப்படுத்த வேண்டும். அவரை தான் நாங்கள் மேன்மை பாராட்ட வேண்டும். எஜமானுடைய மகிமைக்காகத்தான் நாம் வேலை செய்ய வேண்டும். நம்முடைய மகிமைக்காகவோ நம்முடைய பேருக்காகவோ நம்முடைய புகழுக்காக அல்ல. பாருங்க, உங்களுக்கு தெரியும், பாபேல் கோபுரத்தை எதுக்காக கட்டினார்கள் என்று பார்த்தா தங்களுக்கு பேருண்டாக கட்டினார்கள். பாருங்க, உங்களுக்கு தெரியும், வந்து இப்போ சவுலோட வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, அவன் தனக்கொண்டு ஜெயஸ்தம்பத்தை நாட்டினான்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, தனக்கு பேருண்டாக்க அவர்கள் செய்கிறார்கள். அப்சலோமை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெயரை நினைவு கூறுவதற்காக ஒரு தூணை நிறுத்தினான்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பேருக்காக, தங்களுடைய புகழுக்காக, தங்களுடைய பார்த்தீங்கன்னா தங்களுடைய மகிமைக்காகத்தான் அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் இந்த அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ நானும் நீங்களும் வந்து தேவனுடைய நாமத்தை தான் நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். அந்த அவருடைய நாமம் தான் மகிமைப்பட வேண்டும், நம்முடைய பெயர் அல்ல.
பார், அவர் தான் நமக்கு மையமாக இருக்க வேண்டும். அப்போ அந்த காரியம் நமக்கு இருக்க வேண்டும். நான் இன்றைக்கு பார்த்தீங்க, சில ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள், அதை குறித்து கதைத்து கொண்டிருக்கிறார்கள், குதிரைகளை குறித்து கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அவங்களுடைய பேச்சாக இன்றைக்கு இருக்கிறது. பாருங்க, இன்றைய ஊழிய காரியங்களை பார்க்கும்போது தாங்கள் சாதித்த காரியத்தை சொல்லி கதைச்சு கொண்டிருப்பார்கள். நான் அப்படி செய்தேன், இப்படி செய்தேன் சொல்லி ஊழிய காரியங்களை சொல்லி கொண்டிருப்பார்கள். பாருங்க, அப்போ அது கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று தான் நான் செயல்பட வேண்டும். சில நேரம் நாங்கள் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று நாம் சொல்லுவோம் வாயால், ஆனால் நம்முடைய உள்ளத்திலே நான் நம்மை பெரிதாக நினைத்து கொண்டிருப்போம். அந்த ஊழியக்காரனை விட நான் அதிகமாய் ஊழியம் செய்தேன், அந்த ஊழியக்காரனை விட அதிகமாக நான் சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறேன், அந்த ஊழியக்காரனை விட நான் அதிகமாக பெரிய காரியங்களை செய்திருக்கிறேன், பல இடங்களுக்கு நான் போயிருக்கிறேன், பல தேசங்களுக்கு நான் போயிருக்கிறேன் அப்படின்னு தாங்கள் சொல்ல மாட்டார்கள். ஆனால் தங்களுடைய உள்ளத்தில் அதை நினைத்து கொண்டிருப்பார்கள். பாருங்க, அப்போ வெளியில சொல்லும்போது கர்த்தருடைய மகிமைன்னு சொல்லுவாங்க, கர்த்தருடைய பெயராலே கர்த்தருடைய நாமத்தை மகிமை உண்டு சொல்வார்கள். ஆனால் அவங்களுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த மகிமையை தங்களுக்குன்னு எடுத்துக்கொள்வார்கள். அதான் அது ஆபத்தாக இருக்கும். அப்போ நாம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காரியங்களிலே. அப்போ என்ன காரியமாக இருந்தாலும் எல்லாம் கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்று தான் நாம் செயல்படுவோம். அப்போதுதான் கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவர்கள் இடறி விழும்போது, அவர்கள் முறிந்து விழும்போது நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்போம். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.